வணக்கம் நண்பர்களே. நம்ம பாட்டி அம்மாக்கள் காலத்துல bank account, credit card, U P I எதுவும் இல்லாம எப்படி வீடு கட்டினாங்க, பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணினாங்க, நகை சேர்த்தாங்க? அவங்களோட அஞ்சு ரகசிய சேமிப்பு முறைகளை இன்னைக்கு பார்க்க போறோம். போன மாசம் உங்க கிரெடிட் கார்டு பில் வந்ததும் போனை திறந்து நோட்டிஃபிகேஷன் பார்த்துட்டு என்னடா இது இவ்ளோ செலவான்னு ஒரு நிமிஷம் இதயமே நின்னு போயிருக்கும்ல. ஸ்வைப் பண்ணினதெல்லாம் ஞாபகம் வரும். ஆன்லைன் ஷாப்பிங், ஜொமேட்டோ, ஊபர், நெட்ஃப்ளிக்ஸ், அப்புறம் ஒரே ஒரு தடவைன்னு சொல்லிட்டு போன வீக்கெண்ட் ட்ரிப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய நம்பரா நிக்குது. ஆனா ஒரு நிமிஷம் நிறுத்தி யோசிச்சு பாருங்க. ஒரு காலத்துல இதெல்லாம் இல்ல. டிஜிட்டல் பேமெண்ட் இல்ல, யூபிஐ இல்ல, இஎம்ஐ இல்ல, பர்சனல் லோன் இல்ல, கிரெடிட் கார்டு கூட இல்ல. அப்போ நம்ம பாட்டிமார்களும் அம்மாக்களும் எப்படி வாழ்க்கைய ஓட்டினாங்க? எப்படி வீட்டை கட்டினாங்க? எப்படி பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணினாங்க? எப்படி எட்டு பவுன் பத்து பவுன் நகை சேர்த்து வச்சாங்க? என் பாட்டி வீட்டுக்கு போனா இன்னும் ஒரு பழைய இரும்பு பெட்டி இருக்கு. அதை திறக்கும்போது ஒரு வாசனை வரும். பழைய நோட்டு, குங்குமம், சந்தனம் எல்லாம் கலந்த மாதிரி. அந்த பெட்டில தான் அவங்க வாழ்க்கை முழுக்க சேர்த்த சேமிப்பு இருக்கும். பாட்டி இது எப்படி சேர்த்தீங்கன்னு கேட்டா சிரிச்சுக்கிட்டே ஒரு கதை ஆரம்பிப்பாங்க. அந்த கதைகள் தான் இன்னைக்கு நாம பார்க்க போற அஞ்சு ரகசிய சேமிப்பு முறைகள். இவையெல்லாம் இன்றைய காலத்திலயும் நூறு சதவீதம் வேலை செய்யும். ஆனா கொஞ்சம் ஸ்மார்ட்டா இப்போ இருக்கிற ஆப்ஸ், டெக்னாலஜி எல்லாம் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணா உங்க சேமிப்பு ராக்கெட் மாதிரி போகும். இது வெறும் அட்வைஸ் வீடியோ இல்ல, இது ஒரு கதை மாதிரி சொல்ல போறேன். உங்க பாட்டி வீட்டு முற்றத்துல உட்கார்ந்து காஃபி குடிச்சிட்டு கதை கேக்குற மாதிரி ஒரு ஃபீல் வரும். சரி, டைம் வேஸ்ட் பண்ணாம கதைய ஆரம்பிப்போமா? வாங்க போலாம். முதல் ரகசியம். நம்ம பாட்டி வீட்ல ஒரு பெரிய பானை இருக்கும் தெரியுமா? அது அரிசி பானை. சமையல் அறையின் ஒரு மூலையில அமைதியா இருக்கும். ஒவ்வொரு நாளும் சமைக்கும்போது பாட்டி அரிசி அளக்கும்போது ஒரு கைப்பிடி அரிசிய தனியா எடுத்து அந்த பானையில போட்டுடுவாங்க. சின்ன பொண்ணா இருக்கும்போது நான் கேட்டிருக்கேன், ஏன் பாட்டி இப்படி தனியா போடுறீங்கன்னு. அவங்க சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க, இது சேமிப்புமா, ஒரு நாள் பெரிய செலவுக்கு உதவும். இந்த சின்ன கைப்பிடி அரிசி தான் நம்ம வாழ்க்கையில பெரிய உதவி செய்யும். கதை சொல்ல ஆரம்பிப்பாங்க பாட்டி. ஒரு காலத்துல என் அம்மா இப்படி தினசரி ஒரு கைப்பிடி அரிசி சேமிச்சிட்டு வந்தாங்க. ஒரு வருஷம் முழுக்க அந்த அரிசியை எல்லாம் சேர்த்து வித்து என் திருமணத்துக்கு நகை வாங்கினாங்க. அப்போ எல்லாம் பேங்க் அக்கவுண்ட் இல்ல, ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர் இல்ல, கிரெடிட் கார்டு இல்ல. ஆனா இந்த சின்ன சின்ன சேமிப்பு மட்டும் போதுமானது பெரிய கனவுகளை நிஜமாக்க. இன்னொரு கதையும் சொல்லுவாங்க. பக்கத்து வீட்டு அத்தை இப்படி சேமிச்ச அரிசிய வித்து அவங்க பையனோட கல்லூரி ஃபீஸ் கட்டினாங்க. அப்போ எல்லாம் இப்படி சின்னதா சேமிச்சுதான் வீடு கட்டினாங்க, பிள்ளைகளை படிக்க வச்சாங்க, கல்யாணம் பண்ணினாங்க. அந்த அரிசி பானை தான் அவங்களோட ரகசிய வங்கி.
இப்போ இந்த காலத்துல இது வேலை செய்யுமா? நிச்சயம். அரிசி போடுற மாதிரி ஒவ்வொரு நாளும் அல்லது ஒவ்வொரு வாரமும் உங்க சம்பளத்திலிருந்து ஒரு சின்ன தொகை, ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய் அல்லது இருநூறு ரூபாய் ஆட்டோமேட்டிக்கா ஒரு தனி சேவிங்ஸ் அக்கவுண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் செய்யுங்க. உங்க பேங்க் ஆப்லயே ஆட்டோ டெபிட் அல்லது ரெக்யூரிங் டிரான்ஸ்ஃபர் செட் பண்ணிடலாம். அல்லது போஸ்ட் ஆஃபீஸ் அல்லது பேங்க்ல ரெக்யூரிங் டெபாசிட் ஆர்டி ஓபன் பண்ணி மாதந்தோறும் கொஞ்சம் போடலாம். உதாரணம் சொல்லணும்னா, என் நண்பன் ஒருத்தன் தினசரி நூறு ரூபாய் ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் செட் பண்ணினான். மாசத்துக்கு சுமார் மூவாயிரம் ரூபாய் ஆச்சு. ஒரு வருஷம் முழுக்க தொடர்ந்தான். இப்போ அந்த பணத்துல ஒரு நல்ல லேப்டாப் வாங்கிட்டான். இன்னொரு கொலீக் வாரத்துக்கு ஐநூறு ரூபாய் சேமிச்சு எட்டு ஒன்பது மாசத்துல ஒரு சின்ன ஃபேமிலி வெக்கேஷன் ட்ரிப் போயிட்டு வந்தா. சின்ன சின்னதா தொடங்குங்க. முதல்ல ஐம்பது ரூபாய் கூட போதும். கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க, அந்த அக்கவுண்ட் பேலன்ஸ் எப்படி வளருதுன்னு. ஆச்சரியமா இருக்கும். ஆனா மிக முக்கியமான ரகசியம் இதுதான். இந்த சேமிப்பு அக்கவுண்டை அன்றாட செலவுக்கு டச் பண்ணவே கூடாது. அது அவசர காலத்துக்கு மட்டும் அல்லது பெரிய கனவுக்கு மட்டும். டச் பண்ணாம இருந்தாதான் அது பாட்டியோட அரிசி பானை மாதிரி நிரம்பி வழியும். ட்ரை பண்ணி பாருங்க, உங்க சேமிப்பும் ராக்கெட் மாதிரி போகும். இரண்டாவது ரகசியம் சீட்டுக்குழு. நம்ம அம்மாக்களும் பாட்டிமார்களும் வீட்டு வாசலில் உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது மாசம் ஒரு தடவை பத்து பதினைந்து பேர் சேர்ந்து சீட்டு நடத்துவாங்க. ஒவ்வொருத்தரும் ஃபிக்ஸ்டு தொகை, அப்போ நூறு ரூபாய் அல்லது இருநூறு ரூபாய் போட்டுடுவாங்க. பணத்தை சேர்த்து சீட்டு குழுக்கள் போட்டு ஒருத்தருக்கு கொடுப்பாங்க. அடுத்த மாசம் வேற ஒருத்தருக்கு. இப்படி எல்லாருக்கும் திரும்பி வரும். என் பாட்டி சொல்லுவாங்க, இது நம்பிக்கை சேமிப்புமா. பேங்க் இல்லாத காலத்துல அக்கம் பக்கத்து தான் நம்ம வங்கி. ஒருத்தருக்கு அவசரம்னா எல்லாரும் சேர்ந்து உதவுவோம். கதை ஒன்னு சொல்றேன். என் அம்மாவோட சீட்டு குழுவுல ஒரு அக்கா வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டாங்க. அப்போ வங்கி லோன் கஷ்டம், இன்ட்ரெஸ்ட் அதிகம். ஆனா சீட்டு டர்ன் வந்ததும் பெரிய தொகை கிடைச்சது. அதை வச்சு வீடு கட்ட ஆரம்பிச்சாங்க. மத்தவங்க பொறுமையா வெயிட் பண்ணி தங்களோட டர்ன்ல வாங்கினாங்க. லோன் இன்ட்ரெஸ்ட் இல்ல, நம்பிக்கை மட்டும்தான் இன்ட்ரெஸ்ட். இன்றைக்கு இது வேலை செய்யுமா? ஆமா, நூறு சதவீதம் வேலை செய்யும். கொஞ்சம் ஸ்மார்ட்டா செய்யுங்க. நம்பிக்கையான குழு உருவாக்குங்க. ஆபீஸ் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அல்லது பக்கத்து வீட்டுக்காரங்க. ஐந்து பத்து பேர் போதும். மாசத்துக்கு இரண்டாயிரம் ரூபாய் அல்லது ஐயாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஒருத்தர் கலெக்ட் பண்ணி யூபிஐல அனுப்பலாம் அல்லது சீட்டு குழுக்கள் போட்டலாம். உதாரணமா, என் நண்பன் ஒருத்தன் ஆபீஸ்ல எட்டு கொலீக்ஸோட சேர்ந்து சீட்டு குழு ஆரம்பிச்சான். மாசத்துக்கு ஒவ்வொருத்தரும் நான்காயிரம் ரூபாய் போடுறாங்க. எட்டு மாசம் ஓடுச்சு.
எல்லாருக்கும் திரும்பி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கிடைச்சது. ஒருத்தன் அதை வைத்து புது ஸ்கூட்டருக்கு டவுன் பேமெண்ட் கொடுத்தான். இன்னொருத்தி குழந்தையோட ஸ்கூல் அட்மிஷன் ஃபீஸ் கட்டினா. மத்தவங்க சேமிப்பா வச்சுக்கிட்டாங்க. இன்ட்ரெஸ்ட் இல்ல, இஎம்ஐ இல்ல, பெரிய செலவுகளை ஈஸியா சமாளிச்சாங்க. முக்கிய டிப்ஸ்: எல்லாத்தையும் டிரான்ஸ்பரண்டா வைங்க. வாட்ஸ்அப் குரூப்ல டிரான்சாக்ஷன் போஸ்ட் பண்ணுங்க அல்லது சின்ன அக்ரிமெண்ட் எழுதுங்க. நம்பிக்கை இருந்தாலும் கிளியரா இருந்தா பிரச்சனை வராது. ட்ரை பண்ணி பாருங்க. பாட்டி மாதிரி சேமிப்பு வரும், அதோட கம்யூனிட்டி ஃபீலிங்கும் கிடைக்கும். மூணாவது ரகசியம் தங்கம் சேமிப்பு. நம்ம பாட்டிமார்களும் அம்மாக்களும் சம்பளம் அல்லது வீட்டு வருமானம் வந்ததும் கொஞ்சம் கூட தாமதம் பண்ணாம ஒரு பகுதிய தங்க நகையா அல்லது சின்ன தங்க காயினா வாங்கி வச்சிடுவாங்க. பணம் போகும், தங்கம் இருக்கும்னு ஒரு பழமொழி மாதிரி சொல்லுவாங்க. அது உண்மையாவே இருந்தது. பணம் கையில இருந்தா செலவாகிடும். ஆனா தங்கம் இருந்தா அவசரத்துக்கு வித்து பயன்படுத்தலாம். என் பாட்டி இத பத்தி சொல்லும்போது கண்ணுல ஒரு பெருமை தெரியும். ஒரு கதை சொல்றேன். அவங்க இருபது வருஷத்துக்கு மேல கொஞ்சம் கொஞ்சமா மாசம் ஒரு கிராம் அல்லது அரை கிராம் தங்கம் சேர்த்துட்டு வந்தாங்க. அப்போ தங்கம் விலை ரொம்ப கம்மி, நூறு இருநூறுக்கு ஒரு கிராம் கூட கிடைக்கும். ஆனா நீண்ட காலத்துல விலை ஏறும் என்பது அவங்களுக்கு தெரியும். அந்த சேமிச்ச தங்கத்தை எல்லாம் ஒரு நாள் வித்து என் அப்பாவோட இன்ஜினியரிங் படிப்புக்கு செலவு பண்ணினாங்க. செலவு செய்யாம இன்வெஸ்ட் பண்ணது மாதிரி ஒரு ஸ்மார்ட் மூவ். இன்னொரு கதையும் உண்டு. பக்கத்து வீட்டத்தை இப்படி சேர்த்த தங்கத்தை வச்சு மகளோட கல்யாணத்துக்கு பத்து பவுன் நகை செஞ்சாங்க. இப்போ இந்த காலத்துல இது வேலை செய்யுமா? பெர்ஃபெக்ட்டா வேலை செய்யும். அதுவும் இன்னும் ஈஸியா. தங்கத்தோட விலை இன்ஃப்ளேஷனை விட அதிகமா ஏறுறது இப்பவும் உண்மைதான். நீங்க நேரடியா ஜுவல்லரி ஷாப்புக்கு போய் கொஞ்சம் கொஞ்சமா தங்க காயின் அல்லது நகை வாங்கலாம். நம்பிக்கையான நகை கடையில நகை சீட்டு போடலாம். டிஜிட்டல் கோல்டு வாங்கலாம். கோல்டு இடிஎஃப் வாங்கலாம். உதாரணமா சொல்றேன், என் சகோதரி கடந்த ஐந்து வருஷமா மாசம் ஆயிரத்தி ஐநூறிலிருந்து இரண்டாயிரம் ரூபாய் தங்கமா சுமார் ஒரு கிராம் ஜுவல்லரியிலேயே சின்ன காயின்ஸ் வாங்கி வீட்டு லாக்கர்ல சேமிச்சிருந்தா. அப்போ இரண்டாயிரத்தி இருபதுல தங்கம் கிராம் நாலாயிரத்தி எண்ணூறிலிருந்து ஐந்தாயிரம் ரூபாயாக இருந்தது. இப்போ பதிமூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாயாக ஏறியிருக்கு. அந்த சேமிப்ப வித்து இரண்டு லட்சத்துக்கு மேல கிடைச்சு புது ஸ்கூட்டருக்கு டவுன் பேமெண்ட் கொடுத்தா. இன்னொரு நண்பன் பத்து வருஷமா இரண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து மாசம் ஒரு கிராம் சேர்த்து இப்போ எட்டு பத்து கிராம் சேர்ந்திருக்கு. அத வித்து குழந்தையோட ஸ்கூல் அட்மிஷன் ஃபீஸ் முழுசா செஞ்சான். ஆனா ஒரு முக்கியமான டிப்ஸ், தங்கம் விலை ஏற்ற இறக்கம் இருக்கும். அதனால லாங் டேர்ம் குறைஞ்சது ஐந்து பத்து வருஷம் அதனைங்க. அவசர செலவுக்கு மட்டும் விக்காதீங்க. அப்போதான் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணி நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். பாட்டி ஸ்டைல் தங்கம் சேமிப்பு இப்பவும் சூப்பர் ஐடியா. ட்ரை பண்ணி பாருங்க, உங்க எதிர்காலமே பிரகாசமா மாறும். நாலாவது ரகசியம் என்வலப் பட்ஜெட். நம்ம அம்மாக்களும் பாட்டிமார்களும் சம்பளம் வந்ததும் உடனே தனித்தனி என்வலப்புகளை எடுத்து பணத்தை பிரிச்சு வைப்பாங்க. உணவு, வாடகை, பால், காய்கறி, ஸ்கூல் ஃபீஸ், சேமிப்பு, அவசரம், கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு கூட.
அவங்களோட ரூல் சிம்பிள். என்வலப் காலியானா செலவு ஸ்டாப். உணவு என்வலப் காலியானா வெளியே சாப்பிட மாட்டாங்க. ஷாப்பிங் என்வலப் காலியானா புது ட்ரெஸ் வாங்க மாட்டாங்க. அப்போ டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு இல்ல, ஆனா டிசிப்ளின் இருந்தது. அதான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுச்சு. கதை ஒன்னு சொல்றேன். என்னோட சின்ன வயசுல என் அம்மா இப்படி ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணி எக்ஸ்ட்ரா செலவுகளை கட்டுப்படுத்தி ஃபேமிலி டூர் என்வலப்ல கொஞ்சம் கொஞ்சமா போட்டாங்க. ஒரு வருஷத்துல போதுமான பணம் சேர்ந்து எங்களை கொடைக்கானலுக்கு டூர் அழைச்சிட்டு போனாங்க. அந்த டிசிப்ளினால தான் பெரிய கனவு நிறைவேறியது. இன்றைக்கு இது வேலை செய்யுமா? எஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யும். சம்பளம் வந்ததும் ஐம்பது முப்பது இருபது ரூல் ஃபாலோ பண்ணுங்க. ஐம்பது சதவீதம் அத்தியாவசிய செலவுக்கு, நீட்ஸ். முப்பது சதவீதம் விருப்பங்களுக்கு, வாண்ட்ஸ். இருபது சதவீதம் சேமிப்பு அண்ட் டெப்ட் கிளியருக்கு. உதாரணமா, என் ஃப்ரெண்டு ஒருத்தி கிரெடிட் கார்டு டெப்ட்ல மாட்டிக்கிட்டா. அவள் நோட்புக் அல்லது எக்ஸல் ஷீட் உருவாக்கி ஒவ்வொரு செலவையும் ட்ராக் பண்ண ஆரம்பிச்சா. வீக்லி ரிவ்யூ பண்ணினா. எட்டு மாசத்துல டெப்ட முழுசா கிளியர் பண்ணிட்டா. இப்போ சேமிப்பும் சூப்பரா வளருது. சின்ன டிப், வாரம் ஒரு தடவை பத்து நிமிஷம் ரிவ்யூ பண்ணுங்க. எங்க செலவு லீக் ஆகுதுன்னு பாருங்க. இது பணத்தை கண்ட்ரோல் பண்ணும், ஸ்ட்ரெஸ்ஸும் குறையும். பாட்டி ஸ்டைல் என்வலப் பட்ஜெட் இப்பவும் சூப்பர் பவர். ட்ரை பண்ணுங்க, உங்க ஃபைனான்ஸ் லைஃப் மாறிடும்.
லாஸ்ட் அண்ட் ஃபைனல், அந்த ஐந்தாவது ரகசியம், வீட்டு உற்பத்தியும் பரிமாற்றமும். நம்ம பாட்டி அம்மாக்கள் காலத்துல வெளியே போய் எல்லாத்தையும் வாங்குற பழக்கம் ரொம்ப கம்மி. அதிகமா வீட்லயே செஞ்சுக்குவாங்க. சோப்பு, ஊறுகாய், சாம்பார் பொடி, உணவு, துணி தேய்க்கிறது எல்லாமே வீட்டு உற்பத்தி. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோட பொருள்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்குவாங்க. பணம் செலவு செய்யாமையே செலவு குறையும், சேமிப்பு தானா அதிகரிக்கும். கதை சொல்றேன். என் பாட்டி வீட்டு மொட்டை மாடியில ஒரு சின்ன தோட்டம் வச்சிருந்தாங்க. டொமேட்டோ, வெண்டைக்காய், கொத்தமல்லி, கருவேப்பிலைன்னு வளர்த்து அறுவடை பண்ணுவாங்க. பக்கத்து வீட்டு அக்கா தினசரி பால், தயிர் கொடுப்பாங்க. அதுக்கு ஈடா பாட்டி ஃப்ரெஷ் காய்கறி கொடுப்பாங்க. ரெண்டு வீட்டுக்கும் பணம் போகாம ஃப்ரெஷ் சாமான் கிடைக்கும். இன்னொரு கதை, பாட்டி துணி தைச்சு கொடுத்தா பக்கத்து வீட்டு அத்தை ஊறுகாயோ அப்பளமோ கொடுப்பாங்க. இப்படி பரிமாற்றம் பண்ணி மாச செலவை ரொம்ப குறைச்சிட்டாங்க. இப்போ இந்த காலத்துல இது வேலை செய்யுமா? நிச்சயமா. இன்னும் எளிமையா செய்யலாம். வீட்ல சின்ன கிச்சன் கார்டன் அல்லது பால்கனில பாட்டில்ல காய்கறி வளர்க்க ஆரம்பிச்சிடுங்க. ஹோம்மேட் பொருள்களை உண்டாக்கி சேல் பண்ணலாம் அல்லது எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம். உதாரணமா, என் ஃப்ரெண்ட் ஒருத்தி அப்பார்ட்மெண்ட் பால்கனில டொமேட்டோ, மிளகா, கொத்தமல்லி வளர்க்க ஆரம்பிச்சா. முன்னாடி விட மாசத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து ரெண்டாயிரம் ரூபாய் காய்கறி பில் குறைஞ்சது. சேமிச்ச பணத்தை நேரடியா சேவிங்ஸ் அக்கவுண்ட்டுக்கு போட்டுட்டா.
இன்னொரு உதாரணம் சொல்றேன். என்னோட கொலீக் வீக்கெண்ட்ல ஹோம்மேட் கேக், குக்கீஸ் செய்து லோக்கல் வாட்ஸ்அப் குரூப்ல சேல் பண்றா. வார வாரம் ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வருமானம் வந்தது. அதை ஃபிக்ஸ்டு டெபாசிட்டா மாத்திட்டு இருக்கா. சின்ன டிப்ஸ்: உங்க ஏரியா ஃபேஸ்புக் அல்லது வாட்ஸ்அப் குரூப்ல போஸ்ட் போடுங்க. என்கிட்ட யூஸ்ட் கிட்ஸ் புக்ஸ் இருக்கு, அதுக்கு ஈடா ஹோம்மேட் ஊறுகாய் வேணும்னு, அல்லது கிராஃபிக் டிசைன் பண்ணி தரேன், அதுக்கு ஈடா ஹோம் குக்கிங் கிளாஸ் வேணும்னு. யூஸ்ட் பொருள்கள், ஸ்கில்ஸ், ஹோம்மேட் உணவு எல்லாம் எக்ஸ்சேஞ்ச் ஆகும். செலவு குறையும், சேமிப்பு கூடும். பாட்டி ஸ்டைல் வீட்டு உற்பத்தியும் பரிமாற்றமும் இப்பவும் சூப்பர் ஐடியா. இன்னைக்கே ஒரு சின்ன ஸ்டெப் எடுங்க. உங்க பர்ஸ் தானா கனமாகிடும்.
சரி நண்பர்களே, இந்த ஐந்து ரகசியங்கள், அரிசி பானை சேமிப்பு, சீட்டுக்குழு, தங்கம் சேமிப்பு, என்வலப் பட்ஜெட்டும் வீட்டு உற்பத்தியும் பரிமாற்றமும் நம்ம பாட்டி அம்மாக்களோட ஸ்மார்ட் வழிகள். இன்றைக்கு பேங்க் ஆப்ஸ், டெக்னாலஜி, ஆன்லைன் குரூப்ஸோட மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்க. உங்க சேமிப்பு ராக்கெட் மாதிரி போகும். இதுல எது உங்களுக்கு முதல்ல ட்ரை பண்ண ஆசை? ஆட்டோ சேவிங்ஸா, சீட்டு குழுவா, தங்கமா, என்வலப் பட்ஜெட்டா, இல்ல வீட்டு கார்டனா? கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். அதுவரை சேமிப்ப ஸ்டார்ட் பண்ணிடுங்க. Bye bye.